விளைநிலங்களில் தொடர் அட்டகாசத்தில் ஈடுபடும் காட்டுப்பன்றிகளை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என covai விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். covai Thondamuthur பகுதியில் கரும்பு, வாழை, சின்ன வெங்காயம், மஞ்சள் போன்றவை பயிரிடப்பட்டு வருகின்றன. கடந்த சில ஆண்டுகளாக யானை, காட்டுப்பன்றிகள் போன்ற வனவிலங்குகள் விளைநிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவதால் பாதிப்படைந்துள்ள நிலையில் கடந்த பத்து நாட்களாக காட்டுப்பன்றிகளின் அட்டகாசத்தால் செய்வதறியாது தவித்து வருகின்றனர் விவசாயிகள். தொண்டாமுத்தூர் தேவராயபுரம் பகுதியில் விவசாயிகள் பலர் வாழை பயிரிட்டு வருகின்றனர். நான்கு மாதமே ஆன வாழை மரங்களை இரவு நேரத்தில் வரும் காட்டுப்பன்றிகள் வேரோடு பிடுங்கி சாய்த்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து விவசாயி பழனிசாமி கூறும்போது கடந்த சில நாட்களாக இரவு நேரத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட காட்டுப்பன்றிகள் விளைநிலங்களில் புகுந்து வாழை மரங்களை வேரோடு சாய்த்து அதன் தண்டு பகுதியை மட்டும் உண்டு வருவதாகவும் இதனால் ஐந்து ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள வாழை மரங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவித்தவர், இது தொடர்பாக பலமுறை மாவட்ட ஆட்சியர், வனத்துறை அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை இல்லை எனவும் தெரிவித்தார். மேலும் காட்டு யானைகளால் ஏற்படும் சேதத்தை விட காட்டு பன்றிகளால் ஏற்படும் சேதம் என்பது அதிகமாக உள்ளதாகவும் தெரிவித்தவர், வனப்பகுதியை விட்டு சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள விளைநிலங்களில் காட்டுப்பன்றிகள் தொடர்ந்து அட்டகாசத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க அரசு உடனடியாக காட்டுப்பன்றிகளை ஊருக்குள் வருவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், விளைநிலங்கள் மற்றும் பயிர்களை பாதுகாக்க சோலார் மின்வேலி அமைத்து தர வேண்டும் அல்லது விவசாயிகள் சோலார் மின்வேலி அமைக்க அரசு மானியம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.
இந்த அளவுக்கு கட்டியுமே உள்ள வருதுங்க.